நாட்டை உலுக்கிய துப்பாக்கி சூட்டின் திடுக்கிடும் பின்னணி. நீதிமன்றத்திற்குள் துப்பாக்கி சூடு நடக்கிறதென கத்திக்கொண்டு வெளியே ஓடிய துப்பாக்கிதாரி, போலீசார் விளக்கம். நீதிமன்ற துப்பாக்கி சூட்டு எதிரொலி, archchuna எம்பிக்கு ஏற்பட்ட அச்சம். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை, அரசுக்கு எதிராக கொதித்தெழுந்த சாணக்கியன். காவல்துறை விசாரணைக்கு அழைக்கப்பட்ட முன்னாள் எம்பி கஜேந்திரன். தனது சாரதியை கழுதை என அழைத்த பிரதி அமைச்சர். உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் வெளியான விசேட வர்த்தமானி அறிவித்தல். வத்திராயனில் மூவர் மீது கல்கம்பிகளால் தாக்குதல், வாளால் வெட்டவும் முயற்சி. தொடர்வன விரிவான செய்திகள். நாடளாவிய ரீதியில் தற்போது பேசுபொருளாக colombo புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் நடாத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவமே காணப்படுகின்றது. பாதாள உலக கும்பல் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ நேற்று colombo புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார். கணேமுல்ல சஞ்சீவ பூசா சிறையிலிருந்து நீதிமன்ற வழக்கு ஒன்றிற்காக புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட போதே குறித்த சம்பவம் இடம்பெற்றது. வழக்கறிஞர் போல வேடமணிந்து வந்த நபரொருவரும் மற்றும் அவருக்கு உதவிய பெண்ணொருவரும் திட்டமிட்டு குறித்த சம்பவத்தை நிகழ்த்தியதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட முகமது அஸ்மான் ஷெரீப்தீன் என்ற முப்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபரை புத்தளம் பாலாவிய பகுதியில் காவல்துறை சிறப்பு அதிரடிப்படையினர் கைது செய்தனர். இந்த நிலையில் குறித்த நபர் ஸ்ரீலங்கா ராணுவத்தில் பணியாற்றிய முன்னாள் லெப்டினன்ட் தர அதிகாரி என தெரிய வந்துள்ளது. கடந்த சில வருடங்களாக சீதுவ மற்றும் கல்கிசை காவல் பிரிவுகளில் குறித்த நபர் ஏழு கொலைகள் செய்துள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த நிலையில் ஒரு நீதிமன்றத்திற்குள் இவ்வாறான சம்பவம் இடம்பெற்றிருப்பது நாடளாவிய ரீதியில் பாரிய சர்ச்சையை கிளப்பியுள்ளதுடன் இதுகுறித்து பலதரப்பட்ட வகையில் விமர்சனங்கள் எழுந்துள்ளது. அளுத்கொடை நீதிமன்ற வளாகத்தின் ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்றில் வைத்து கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொல்ல சட்டத்தரணிகள் போல் வேடமணிந்த இருவர் வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகத்தில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க இதனை தெரிவித்தார். வழக்கறிஞர் போல மாறுவேடமிட்டு நீதிமன்றத்திற்குள் வெறுங்கையுடன் நுழைந்த நபர் பின்னர் சட்டத்தரணி போல் வேடமணிந்த குறித்த பெண்ணிடமிருந்து துப்பாக்கியை எடுத்து சென்றுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை துப்பாக்கிதாரி தனது துப்பாக்கியால் கணேமுல்ல சஞ்சீவை சுட்டுவிட்டு உள்ளே துப்பாக்கி சூடு நடக்கிறதென்று கூவிக்கொண்டு வெளியே தப்பியோடியதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
colombo புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் நேற்று காலை இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை அடுத்து யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archchuna பொது அமர்வுகளின் போது தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் இந்த கோரிக்கையை பிரதி சபாநாயகரிடம் விடுத்தார். இது தொடர்பில் அவர் தனது உரையில் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்தில் எனக்கு பலரால் கடந்த சில வாரங்களாக அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அமர்வுகள் முடிந்து மீண்டும் யாழ்ப்பாணம் செல்ல திட்டமிட்டுள்ளோம். எமது நாட்டில் இந்த விவகாரம் அதிக முக்கியத்துவம் பெற்றுள்ளதால் பொது அமர்வுகளின் போதும் எமக்கு பாதுகாப்பு வழங்குமாறு பொது பாதுகாப்பு அமைச்சரிடம் கோரிக்கை விடுக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பில் சபாநாயகருக்கு அனுப்பப்படும் என்று பிரதி சபாநாயகர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க என மோசமான ஆட்சியாளர்களாக இனங்காணப்பட்ட காலங்களில் கூட இவ்வாறான ஒரு கொலை சம்பவம் இடம்பெறவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அவர்களின் காலத்தில் நீதிமன்றத்தின் குற்றவாளி கூண்டினுள் வைத்து ஒருவர் கொலை செய்யப்படவில்லை என்றும் இவ்வாறான சம்பவங்கள் மூலம் இந்த அரசாங்கம் ஒரு செயல்திறன் இல்லாத அரசாங்கம் என மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்படுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இதற்கான பொறுப்பை ஏற்று பாதுகாப்பு அமைச்சுடன் தொடர்புடைய அமைச்சர் ஒருவர் பதவி விலகினால் மாத்திரமே நாட்டில் பாதுகாப்பு உறுதியாக இருக்கிறது என்ற நம்பிக்கை மக்களுக்கு ஏற்படும் என்றும் சாணக்கியன் சுட்டிக்காட்டியுள்ளார். புதுக்கடை நீதிமன்றத்தினுள் வைத்து ஒழுங்கமைக்கப்பட்ட அமைப்பு குற்றவாளி கணேமுல்ல சஞ்சீவ நேற்று கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே இரா சாணக்கியன் மேற்கண்ட விடயத்தை தெரிவித்தார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் காவல்துறை விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இன்று பகல் பன்னிரண்டு மணிக்கு பலாலி காவல் நிலையத்திற்கு வருமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து ராணுவத்தினரின் துணையுடன் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி சட்டவிரோத திசவிகாரை கட்டுமானங்களை அகற்றக் கோரி ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலும் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டமை தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காகவே பலாலி காவல் நிலையத்திற்கு வருமாறு அழைப்பு கட்டளை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தனது சாரதியை கழுதை என அழைத்ததாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்கு நேற்றைய தினம் வருகை தந்த பிரதி அமைச்சர் தனது வாகனத்தை வரவழைக்கும் போதே இவ்வாறான வார்த்தை பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளார். பாதாள உலக குழுவை சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ மீதான துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பிலான விடயங்களை ஆராய சுனில் வட்டகல நீதிமன்ற வளாகத்திற்கு வந்திருந்தார். இதன்போது அவரின் முன் சூழ்ந்த ஊடகவியலாளர்கள் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் அரசாங்கத்தின் திறன் குறித்து அவரிடம் கேள்வி எழுப்பினர். இவற்றுக்கு பதிலளிக்க மறுத்த பிரதியமைச்சர் பூர்வா வரேன் என சிங்களத்தில் கழுதை இங்கே வா என கடும் தொனியில் தனது சாரதியை தொலைபேசி மூலம் அழைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி ஒவ்வொரு மாநகர சபை, நகர சபை மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்களின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் இரண்டாம் தேதி முதல் ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மாநகர சபை கட்டளை சட்டம் இருநூற்று ஐம்பத்தி இரண்டின் பிரிவு பத்தின் துணைப்பிரிவு ஒன்றின் பந்தி ஆ ஆல் வழங்கப்பட்ட அதிகாரங்களின் அடிப்படையில் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் ஏ எச் எம் எச் அபயரத்னவால் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அதன்படி இருபத்தேழு மாநகர சபைகள், முப்பத்தாறு நகர சபைகள் மற்றும் இருநூற்று எழுபத்து நான்கு பிரதேச சபைகள் இவ்வாறு பட்டியலிடப்பட்டுள்ளன. மேலும் உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல்களை ஏப்ரல் மாதத்தின் கடைசி வாரத்தில் நடத்துவதற்கு தேர்தல் ஆணையம் பரிசீலித்து வருகிறது. யாழ் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியில் நேற்று மாலை மூவர் மீது மோசமான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குடும்ப தகராறின் காரணமாக வெளிநாட்டிலிருந்து வருகை தந்த நபரொருவர் தனது தந்தை மீதும் சகோதரன் மீதும் சகோதரனின் மகன் மீதும் வவுனியா பகுதியிலிருந்து N P C A H பூஜ்ஜியம் ஆறு முப்பத்தாறு என்ற இலக்கமுடைய வாகனத்தில் ஆட்களை அழைத்து வந்து வீட்டிற்குள் புகுந்து கம்பி கற்களால் தாக்குதல் நடத்தியதாக தெரிய வருகின்றது. வாகனத்தில் வருகை தந்த தாக்குதல் கும்பல் வாகனத்திற்குள் வாள்களை மறைத்து வைத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. அடிகாயங்களுக்குள்ளான மூவரும் மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக இருவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.